பாகிஸ்தானை வீழ்த்த விராட் கோலியை நம்பி இந்திய அணி இல்லை, நாங்கள்லாம் இருக்கோன்னு Rohit Sharma India Vs Pakistan போட்டிக்கு முன்பு வெளிப்படையாக பல விஷயங்கள் பேசியிருக்காரு. அதே போல் இந்திய அணியை வீழ்த்துவோன்னு பாகிஸ்தான் பயிற்சியாளர் மற்றும் கேப்டன் பாபர் அசாம் சொல்லியிருக்காரு. இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்தியா விசஸ் பாகிஸ்தான் இவங்க ரெண்டு பேருக்கும் இடையேயான உலகக்கோப்பை match இன்னைக்கு இந்திய நேரப்படி எட்டு மணிக்கு நடக்க போகுது. இந்த போட்டி தொடங்குறதுக்கு முன்பு செய்தியாளர்களை சந்தித்த Rohit Sharma பல விஷயங்கள் பேசியிருந்தாரு. அதில் விராட் கோலி தற்போது ஃபார்ம் அவுட்ல இருக்கிற மாதிரி இருக்கு. பாகிஸ்தானுக்கு எதிராக அவர் தான் சிறப்பாக விளையாண்டுட்டு இருக்கார். ஸோ அவருடைய ஃபார்ம் பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு ரோஹித்தை கேட்டாங்க. அதற்கு பதிலளித்த Rohit Sharma, பாகிஸ்தானை வீழ்த்த விராட் கோலியை நம்பி மட்டுமே இந்திய அணி இல்லை, எங்கள் அணியை சேர்ந்த பதினோரு வீரர்களுமே பாகிஸ்தானை வீழ்த்த கூடிய திறமையான வீரர்கள் தான், எல்லாருக்குமே அந்த கடுமை இருக்கு. விராட் கோலி அவர்கள் ஐபிஎல் தொடக்கத்தில் விராட் கோலி ஐபிஎல்ல சூப்பராக விளையாண்டுருக்கார். அவர் பயிற்சி போட்டியில் விளையாடலை, ஒரு போட்டியில் மட்டும்தான் விளையாண்டுருக்கார். அதை வச்சு அவருடைய ஃபார்மை நம்மளாட்டி கணிக்க முடியாது. விராட் கோலி எந்த அளவுக்கு ஒரு மிக சிறந்த பேட்ஸ்மேன்னு இங்கே இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். கண்டிப்பாக அவர் ஃபார்முக்கு திரும்புவார்னு ரோஹித் சொன்னார். அடுத்ததாக எதனால ரிஷப் பண்ட்டை மூன்றாவது நாட்டில் இறக்கி விளையாட வைக்கிறீங்கன்னு கேட்டதுக்கு பதிலளித்த Rohit Sharma, ரிஷப் பண்ட்டை நாங்கள் ஐபிஎல் இருந்து வாட்ச் பண்ணிட்டு இருக்கோம். ரிஷப் பண்ட் மூன்றாவது நாடுல சுரேஷ் ரெய்னா போலவே கவுண்டர் அட்டாக் செய்து அதிரடியாக விளையாடக்கூடிய ஒரு வீரராக தற்போது வலம் வரார். இதனால தான் அவரை மூன்றாவது நாடுல இறக்குறோம். மேலும் ஜெய்ஸ்வாலும் இவங்க அணியில் இல்லாததும் அதற்கு முக்கிய காரணம். பாகிஸ்தான் அணியை நம்ம குறைச்சி எடை போட முடியாது. அதே போல் ஓடிஐ வேர்ல்டு கப்பில் அதே போல் ஆசிய கேமில் பாகிஸ்தானுக்கு எதிராக நாங்கள் சிறப்பாக விளையாண்டு ஜெயிச்சிருக்கோம். ஆனால் அதை வச்சு நம்ம டி டுவெண்ட்டியை கணிக்க முடியாது. ஏன்னா டி டுவெண்ட்டிங்கிறது வேற. அன்னைய நாளில் யார் சிறப்பாக விளாட்றாங்களோ அவங்க ஜெயிப்பாங்க. இதற்கு முன்பு பாகிஸ்தான் யூஎஸ்ஏ மேட்ச்சில் யூஎஸ்ஏ சிறப்பாக விளாண்டாங்க. அதை நம்ம யாராருமே மறுக்க முடியாது மறுக்க முடியாது. அது மாதிரி தான் டி டுவெண்ட்டி போட்டிகளும்னு Rohit Sharma அவர்கள் டி டுவெண்ட்டியில் அன்னைக்கு யார் சிறப்பாக விளாட்றாங்களோ அவங்களுக்கு தான் வெற்றின்னு பேசினார். அடுத்ததாக இந்த இந்தியா விசஸ் பாகிஸ்தான் போட்டி குறித்து பாகிஸ்தானுடைய பயிற்சியாளர்கிட்ட இந்திய அணி தொடர்ந்து இரண்டு match நியூயார்க் மைதானத்தில் விளையாண்டுருக்காங்க, அதனால அவங்களுக்கு அட்வான்டேஜ் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது, இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டாங்க. அதற்கு பதிலளித்த பயிற்சியாளர், அப்படியெல்லாம் நாங்கள் நினைக்கல, இந்தியா போன்ற வலுவான அணியை வீழ்த்தணும்னா எங்களுடைய பந்துவீச்சு பேட்டிங் ஃபீல்டிங் சிறப்பாக இருக்கணும். அதுக்காக பாகிஸ்தான் வீரர்கள் உழைச்சிட்டு இருக்காங்க. எங்கள் பவுலர்கள் ஏற்கனவே சூப்பரான ஃபார்மில் இருக்காங்க. இந்த போட்டியில் நாங்கள் ஜெயிக்கணும்னா எங்கள் பேட்ஸ்மேன்கள், ஃபீல்டர்கள் மற்றும் ஸ்பின் பவுலர்கள் சிறப்பாக செயல்படணும். அப்போ தான் இந்தியா போன்ற ஒரு அணியை எங்களாட்டி வீழ்த்த முடியும். கண்டிப்பாக அதை பண்ணுவோன்னு பயிற்சியாளர் சொன்னார். இதே தான் பாபர் அசாமும் சொல்லியிருக்காரு. இந்தியா என்னதான் டி டுவெண்ட்டிலே நம்பர் ஒன் அணியாக இருந்தாலும் அந்த அணியை வீழ்த்தவும் சவால் கொடுக்குற ஒரு போட்டியை இந்த போட்டி இருக்கும். கண்டிப்பாக நாங்கள் வெற்றிக்காக போராடுவோம்னு பாபர் அசாம் இந்தியா விசஸ் பாகிஸ்தான் போட்டி குறித்து பேசியிருக்காரு. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், இந்தியா விசஸ் பாகிஸ்தான் போட்டியில் இந்திய அணி ஜெயிக்குமா, பாகிஸ்தான் அணி ஜெயிக்குமா? பாபர் அசாம் ரோஹித் சர்மாவுடைய இந்த ஸ்பீச்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அப்படி ஒரு கருத்தை கமெண்ட்ல லீவ் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.